டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் பிறந்தநாள் விழா. மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பின் தலைமை செயலகத்தில் ஏப்ரல் 14 சட்ட மேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் ஏப்ரல் 13 பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் பிறந்தநாளையொட்டி அவர்களின் படங்களை திறந்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் சார்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் நிறுவனர் பொதுச் செயலாளர் க.மா. இளவரசன், மாநில தலைவர் K.K.சாமி, மாநில பொருளாளர் இல.சு.முத்துச்சாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் கோ. செல்வம், மாநில துணை செயலாளர் சங்கர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக INTUC பொறுப்பாளர் முத்தப்பா, திருவள்ளுவர் அறக்கட்டளை நிறுவனர் துரைராஜ், மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் இள பிரபாகரன், மாநில இளைஞரணி செயலாளர் ஆதவன், மாநில இளைஞரணி தலைவர் ஜெகதீஷ், மாநில பிரச்சார செயலாளர் தேவேந்திரன், மாநில தொழிலாளரணி செயலாளர் மல்லிகார்ஜுனா, மாநில குழு உறுப்பினர்கள் முனிராஜ், சுரேஷ், சுந்தர், முருகன், மாணிக்கம், மாவட்ட தலைவர் திருவாசகன், மாவட்ட அமைப்பாளர் இளையராஜா, மாவட்ட கூடுதல் செயலாளர் தேவேந்திரன், மாவட்ட அமைப்பாளர் முத்து, மாவட்ட அமைப்பாளர் விஜயகுமார், மாவட்ட பொறுப்பாளர் சோமசுந்தர பிரபு, மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் விஜயகுமார், வேலு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம். இன்று நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் என்கின்ற அமைப்பின் சார்பில் எமது அலுவலகத்தில் அண்ணல் பிறந்த நாள் விழாவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களினுடைய பிறந்த நாள் விழாவும் இன்று நாங்கள் கொண்டாடினோம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இந்த விழாவை நாங்கள் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், இது எங்களுடைய பண்பாட்டு திருவிழா, எங்கள் கலாச்சார திருவிழா. அரசியல் பரபரப்புக்கு இடையில் நாங்கள் செய்வதற்கு காரணம் என்னன்னா, எங்க தோழர்களும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளராக தோழர் ரமேஷ் நிறுத்தப்பட்டிருக்கிறார். களத்தில் வாக்கு சேகரிப்பில் இருக்கிறார்.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் எங்கள் மாநில துணைச் செயலாளர் தோழர் சங்கர் அவர்கள் களமாடி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் அமோகமாக இருப்பதாக திருவண்ணாமலை வட்டாரத்திலிருந்து எமது தோழர்கள் எல்லாம் தகவல் சொன்னார்கள். உங்கள் பொது துணை பொதுச் செயலாளர் அருமையான பிரச்சார களத்தில் இருக்கிறார். பட்டி தொட்டி கிராமங்கள் தோறும் அவர் அங்கே ஓட்டு வேட்டை ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும்பொழுது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் இந்த ஜனநாயக திருவிழாவை சந்திக்கிறது. அதே நேரத்தில் இந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பணபலத்தை பொறுத்து தான் இந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அநேகமாக நாம் ஒரு முறை இயற்கையாக நம்முடைய தொகுதியை வலம் வந்து இயற்கை வளங்கள் எல்லாம் ஒரு முறை பார்த்துக் கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன். ஏன் என்று சொன்னால் தேர்தலுக்கு பிறகு அநேக இயற்கை சூழல் எல்லாம் மாறிவிடும். மலைகள் இருக்க வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன். இப்பொழுதே பாதி மழை போயிடுச்சு. அடுத்து மணல் கொள்ளை, திரும்பும் இடமெல்லாம் மாஃபியாக்கள் கொள்ளை கூட்டம் தான் இங்கு தேர்தலை சந்திக்கிறது. அவர்களுக்கு மத்தியில் சாமானியர்களும் களமாடி கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர்கள் வாக்குக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போறது ஜனநாயகத்தை கேலிக்குரியதாக்குவது சமம். ஆனால் என்றைக்கு நம்முடைய வாக்காளர்களுக்கு அந்த சுயமரியாதை உணர்ச்சியும் வாக்குரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அக்கறையும் வருகிறதோ அன்றைக்குதான் உண்மையான ஜனநாயகத்தை நாம் கட்டி காக்க முடியும். இப்பொழுது கூட நீங்க பாருங்க, இந்த 18வது தேர்தல் இது. எந்த தேர்தலும் இதுவரை 100% வாக்குகளை தொட்டதே கிடையாது. தேர்தல் ஆணையம் அதை அந்த 100% வாக்கு என்பதை தேர்தல் ஆணையம் நிறைவுபடுத்தே தீரவில்லை. அதுக்கான முயற்சியும் எடுப்பதில்லை. மக்களும் 65 விழுக்காடு 70 விழுக்காடுக்கு மேல் வாக்களிப்பதில்லை. அப்படியே வாக்களித்தாலும் அந்த வாக்குகள் விற்பனை தான் செய்கிறார்களே தவிர உரிமை உரிமை என்ற அடிப்படையில் செய்வதில்லை. ஆக பேசும்போது மட்டும் இமாலய சாதனைகளை பேசுவது, ஏழை எளிய மக்களை எளிதில் ஏமாற்றுவது, அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மட்டும் அவர்களுக்கு என்ன தேவையோ வாய்க்கரிசி போடுவதை போல அவர்களுக்கு வாய்க்கரிசியாக கருதி 1000 500 என்று அற்ப காசுகளை அள்ளி வீசிவிட்டு வாக்குகளை கொள்ளையடிப்பதற்கு சமமாக தேர்தலை சந்திக்கிறார்கள். எங்கள் தோழர்கள் உண்மையான ஜனநாயகத்தின் அடையாளமாக எங்கள் தோழர்கள் சாமானியமான இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எங்கள் சமூக நீதி அமைப்பு அரசியல் பாதையிலும் நாங்கள் தடம் பதிக்க யோசிக்க மாட்டோம் என்பதற்கும் நாங்கள் எங்கள் தோழர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் ஊக்கப்படுத்துவாது அவர்களை நாங்கள் அந்த வெளிச்ச பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ந்து சமுதாய பணியில், சமூக பணியில் நற்காரியங்களை செய்து கொண்டு எங்கள் தோழர்களை உற்சாகப்படுத்தியும் ஊக்கப்படுத்தியும் ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் உறுதுணையாகவும் சட்ட புரிதல் கொடுத்து கொண்டும் நாங்கள் அமைப்பு ரீதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
உங்க பேர்?
காமா இளவரசன், நிறுவனர், பொதுச் செயலாளர், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில்.